சார்ந்து தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும். ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும், நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும், நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்ப எனக்கு என்ன தேவை? எனக்கு வருமானம் தேவையா, இல்லை நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு, பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா, அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்துல ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் வயது கூடிய கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னுடைய வயசு ஒரு இருபதுக்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த இருபது வயசுக்கு உண்டான கேள்வி என்ன? நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா, இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா? இந்த இருபது வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்ப முப்பது வயசுலன்னு எடுத்துக்கலாமே. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும், குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும், நான் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, வண்டி வாகனங்கள் வாங்குவேனா, சொத்து சேர்ப்பனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதுவே நாற்பது வயசுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல தொழில் மாற்றங்கள் இருக்குமா, நான் சொந்தமா தொழில் செய்யலாமா, இல்ல என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும். என் வருமானம் லாங் டைமா இருக்குமா, நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமா இருக்கும். இதே ஒரு ஐம்பது வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும். ஐம்பதை தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க முப்பது வயசுல நாற்பது வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதில் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம், கடல், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ அறிவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு கணிதம். அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல், ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல். இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான், சந்திரனும் ஒரே கிரகம் தான். ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட்டாகவும், நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது? ஒரே பூமி தானே, அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும். அது நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்ஸடு ஃபார்ம் ஃபார்முலா கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும், நம்ம போற பாதை எப்படி இருக்கு, அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா. இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன், அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள் ஆகணும். இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகமுடைய ஜாதகமா, இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம், எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம், நூறு குழந்தைங்க படிக்கிறாங்க, நூறு குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா? கிடையாது இல்லையா? அதுல முக்கியமா முதல் டாப் டென்னுக்குள்ள வர்றவங்க இருக்காங்க, அடுத்து ஒரு இருபதுக்குள்ள வர்றவங்க இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியா சொல்லி கொடுக்குறாங்க கிடையாது. ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான். ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய மார்க் இருக்கு. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆஹ் பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தையா பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான். இல்ல பிற பிறந்த உடனே அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்த வரம். இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதை இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம். அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளை எல்லாம் வளர்த்திருக்காங்க. பாவத்தை சேர்க்காத, அது சந்ததிகளை பாதிக்கும். ஏன்னா நான் தேடி வச்ச சொத்து என்னுடைய பேர குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது.
அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணும், நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல. இப்ப மேஷம்னா சில பொதுவான குணாம்சங்கள் இருக்கும், பொதுவான நிகழ்வுகள் இருக்கும். அவங்க யாரை பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். இதுவே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும், அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்க முடியும். இப்ப அதை புரிதல், இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே. எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன. பொதுவா நமக்கு இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செல்லுபடி ஆகுமான்னு செல்லுபடி ஆகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். மாட்டு வண்டியில நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில போனோம், அப்புறம் சைக்கிள் போனோம், அப்புறம் ஸ்கூட்டியில போறோம், பைக்ல போனோம், இப்ப கார்ல போறோம், அப்புறம் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளான், ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. இப்ப நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரங்கிறது கிடையாதுங்க. அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்கள்ல. சரி, இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். விருச்சிக லக்னம், இந்த லக்னத்துக்கு பேரு, இந்த கட்டத்துக்கு பேரு தான் விருச்சிகம் அப்படிங்கிறது. இந்த லக்னத்துல ஏஎல்பியில் லக்னம் விருச்சிக லக்னம். உங்களுடைய பிறப்பு லக்னம் பிறப்பு ராசிக்கு எடுத்துக்கிறதுனா அது உங்களுடைய பிரியம், தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா நான் வந்து ஏஎல்பி லக்னத்துக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுடைய யூடியூப்ல, உங்களுடைய கூகுள் பிளே ஸ்டோர்ல, உங்களுடைய மொபைல்ல ஆண்ட்ராய்டு வெர்ஷன்ல நீங்க Alp Astrology ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணுங்க. அதுல வந்து லாங்குவேஜஸ் நிறைய இருக்கு. செட்டிங்ஸ்குள்ள போயிட்டு ஒரு அஞ்சு லாங்குவேஜ் இருக்கும். அதுல உங்களுக்கு தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், கன்னடம்னா கன்னடம், ஹிந்தினா ஹிந்தி, இப்படி எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதுல வந்து ஏஎல்பி லக்னம் இதுவாக இருக்கு அப்படின்னா இந்த ஏஎல்பி லக்னம் விருச்சகம்னு பேரு. இந்த விருச்சக லக்னத்திற்கு அதிபதி ஏஎல்பி லக்னம் விருச்சிகம். இந்த விருச்சக லக்னத்திற்கு அதிபதி யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் எங்கெங்க இருக்கக்கூடாது? என்னுடைய வலிமை நல்லா இருக்கணும், நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா முக்கியமா அதுக்கு இடம் கொடுக்கிறவர் இந்த செவ்வாய் தான். அப்ப இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துல இருக்கக்கூடாது, மிதுனத்தில் இருக்கக்கூடாது, துலாமில் இருக்கக்கூடாது.
இங்க இருந்தால் இதுவும் தோஷம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆறுல செவ்வாய் இருந்தா தோஷம்னு சொல்லியிருக்காங்களா என்ன, அப்படியெல்லாம் கிடையாதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா லக்னாதிபதி போய் ஆறுல இருந்தா, அதுவும் மேஷத்துல இருந்தா இதுவும் தோஷம்தான். இப்ப இங்க தேவையில்லாம ஒரு ஒரு முட்டாள்தனமான சில முடிவுகளை எடுத்து அவஸ்தைப்பட்டு பிரச்சனைகளுக்கு காரணம் ஜாதகராகவே மாறிடுவார். அவருடைய அவருக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது அத்தனைக்கும் காரணம் இவர் தான். அதுல நல்லது குறைவாக கெட்டது அதிகமாக இருக்கும். நல்லது இன்னும் சொல்ல போனா நல்லதே கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அப்ப அவருடைய பொருளாதாரத்துல பிரச்சனைகள், தொழில பாதிப்புகள், அவருடைய எண்ணங்கள், செயல்களே அவருக்கு தண்டனைகளை தேடி தருவதாக அமைஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கும்போது நம்ம செவ்வாய்க்கான பரிகாரமோ அல்லது இந்த விருச்சக லக்னக்காரங்க பரிகாரம் செய்து ஒரு நல்ல விஷயத்தை அனுபவிக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. இப்ப என்ன பண்ணலாம்? அந்த பரிகாரம் இவங்களுக்கு எதுக்காக பயன்படும்? இந்த கஷ்டங்களை தாங்குவதற்கான சக்திகளையும் வலிமைகளையும் கொடுக்கும், ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்து தவிர்க்க வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். சரி, இப்ப இந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு, வேற வழி இல்லை, நான் ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணிதான் ஆகணும். நான் எந்த தெய்வத்தை பிடித்தால் என்னோட வாழ்க்கையில சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்னா முத்து மாரியம்மன். இந்த முத்து மாரியம்மனை பலமா பிடிச்சுக்கோங்க. அது எந்த ஊர் முத்து மாரியம்மனாக இருந்தாலும் சரி, முத்து மாரியம்மன், இந்த முத்து மாரியம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். அது ஆண்கள் பெண்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேருமே இந்த முத்து மாரியம்மன் வழிபாடை பண்ணலாம். இந்த முத்து மாரியம்மனுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடுகள் பண்றீங்க, மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையறதா நீங்க கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எனக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லலை, கெடுதல்கள் குறைவதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா ஒரு நல்லது நடக்காட்டிலும் கெட்டது நடக்காம இருந்தாலே போதும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம இதுல எடுத்துக்கணும். சரி, இந்த இடங்கள்ல செவ்வாய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற இடங்கள்ல செவ்வாய் இருக்குன்னா கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த செல்வ கடாட்சம், kubera yogam, லக்ஷ்மி கடாட்சம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே எனக்கு சிறப்பாக அமைய நான் என்ன பண்ணணும், என்ன தெய்வத்தை நான் வழிபாடு பண்ணணும், என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகளுக்குள்ள நான் பயணிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் கால பைரவர். இந்த கால பைரவரை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடைஞ்சல், பிரச்சனைகள், கஷ்டங்கள், இன்னும் சொல்லப்போனா அந்த பைரவ வழிபாடு உங்களுக்கு அந்த குபேர யோகத்தை, லக்ஷ்மி கடாட்ச யோகத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பலமான ஒரு சூழ்நிலைகளை இந்த கால பைரவர், இன்னும் சொல்ல கால பைரவர், கபால பைரவர், அது எந்த பைரவா இருந்தாலும் சரி, நீங்க வழிபாடு பைரவர் வழிபாடு அப்படிங்கறத பண்ணினீங்கன்னாவே உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பாக இந்த கால பைரவரை பெண்கள் வழிபாடு பண்ணுங்க.
ஆண்கள் என்ன பண்ணலாம்? காளி, பத்திரகாளி, வனபத்திரகாளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் வாழ்க்கையில லக்ஷ்மி கடாட்சம், குபேர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த லக்னம் போயிடலாமா?